கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சிறியோர்களே, உங்கள் அனைவருக்கும் நற்செய்தியின் சத்தம் சேனல் மூலமாக மீண்டும் என் அன்பு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். கடந்த பகுதியில் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 24, 25இல், அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார் என்று பார்த்தோம். கர்த்தர் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழித்த பிறகு மறுநாளிலே விடியற்காலத்தில் ஆபிரகாம் எழுந்து தான் கர்த்தருக்கு முன்பாக நின்ற இடத்திற்கு போய் சோதோம் கொமோரா பட்டணங்களின் திசையையும் சமபூமியாகிய தேசம் முழுவதையும் நோக்கி பார்த்தான். அந்த பூமியின் புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பித்து போகும்படி அனுப்பிவிட்டார். இந்த சம்பவம் நடந்த பிறகு ஆபிரகாம் தான் குடியிருந்த இடத்தில் இருக்க மனமின்றி அந்த இடத்தை காலி செய்துவிட்டு வேறு இடம் போக வேண்டும் என்று எத்தனம் செய்கிறான். ஆபிரகாம் தான் குடியிருந்த இடத்தை விட்டு தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி காத்தேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான். ஆபிரகாம் தன்னுடைய மனைவியாகிய சாராள் 90 வயதை கடந்திருந்தும் தன் மனைவியை கேராரிலே தஞ்சம் புகுந்தபோது தன் சகோதரி என்று சொல்லியிருந்தான். சாராள் மிகுந்த அழகுள்ளவளாக இருந்தாள். சாராளை மணந்து கொள்ளும் ஆசையுடன் கேராரின் மன்னன் சாராளை அரண்மனைக்கு அழைத்து வரும்படி சொன்னான். மன்னன் வர சொன்னதால் சாராளையும் அரண்மனைக்கு அழைத்து சென்றார்கள். கேராரின் மன்னன் அபிமெலேக்கு காயானது கனியும் மட்டும் காத்திருப்போம் என்று சொல்லி சாராளிடம் நெருங்க ஆசைப்படாமல் காயானது கனியட்டும் என்று காத்திருந்தான். அப்படி என்றால் பெண்ணின் சம்மதத்தோடு பெண்ணை திருமணம் செய்து கொள்வோம் என்று. ஆனால் அன்று இரவோ தேவன் அபிமெலேக்குக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ மணந்து கொள்ள உன் அரண்மனையில் வரவழைத்து திருமணம் செய்து கொள்ள காத்திருக்கும் பெண்ணோ ஒருவனுடைய மனைவியாக இருக்கிறாள், அவளின் நிமித்தம் இன்று நீ செத்தாய் என்றார். அபிமெலேக்கு சாராளை நெருங்காமல் இருந்ததால் அவன் ஆண்டவரிடம், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களையும் அழிப்பீரோ என்று வினவினான். அது மட்டுமல்ல, இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாலே, உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை என்றார். மற்றும் கர்த்தர் அபிமெலேக்குக்கு சொன்னது, அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு. அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படி அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பி விடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார். அபிமெலேக்கு அதிகாலையில் எழுந்து தன் ஊழியக்காரரையெல்லாம் அழைப்பித்து இந்த சங்கதிகளையெல்லாம் அவர்கள் கேட்கும்படி சொன்னான். அந்த மனுஷர் மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது அபிமெலேக்கு ஆபிரகாமை அழைப்பித்து, நீ எங்களுக்கு என்ன காரியம் செய்தாய்? நீ என் மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கொடிய பாவம் சுமர பண்ணுகிறதற்கு உனக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? செய்யத்தகாத காரியங்களை என்னிடத்தில் செய்தாயே என்றான். பின்னும் அபிமெலேக்கு ஆபிரகாமை நோக்கி, என்னத்தை கண்டு நீ இந்த காரியத்தை செய்தாய் என்றான். அதற்கு ஆபிரகாம், இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் என் மனைவியின் நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்று நான் நினைத்தேன். அவள் என் சகோதரி என்பது மெய்தான். அவள் என் தகப்பனுக்கு குமாரத்தி, என் தாய்க்கு குமாரத்தி அல்ல.
அவள் எனக்கு மனைவியானாள். நான் என் தகப்பன் வீட்டை விட்டு தேவன் என்னை நாடோடியாய் திரியும்படி செய்தபோது நான் அவளை நோக்கி, நாம் போகும் இடமெங்கும் நீ என்னை சகோதரன் என்று சொல்வது நீ எனக்கு செய்ய வேண்டிய தயை என்று அவளிடத்தில் சொல்லியிருந்தேன் என்றான். அதன் பிறகு அபிமெலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்து அவன் மனைவியாகிய சாராளையும் அவனிடத்தில் திரும்ப ஒப்புவித்தான். பின்னும் அபிமெலேக்கு ஆபிரகாமை நோக்கி, என் தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது, உன் பார்வைக்கு வாழ சரியான இடம் எது என்று எண்ணுகிறாயோ அங்கே நீ குடியிரு. பின்பு சாராளை நோக்கி, உன் சகோதரனுக்கு 1000 வெள்ளிக்காசு கொடுத்தேன், இதோ உன்னோடு இருக்கிற எல்லார் முன்பாகவும் மற்ற யாவர் முன்பாகவும் இது உன் முகத்திற்கு முக்காடு போல் இருப்பதாக. இப்படி அவள் கடிந்து கொள்ளப்பட்டாள். இங்கே ஆபிரகாமை உன் சகோதரன் என்று அவன் சொன்னது அவளை இன்னும் வெட்கப்படுத்தும்படி சொன்னதாக இருக்கிறது. கர்த்தர் ஆபிரகாமை பெயர் சொல்லி அழைத்ததின் நிமித்தம், ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்கின் வீட்டாரின் கர்ப்பங்களையெல்லாம் அடைத்திருந்தபடியால் ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுகிரகம் பண்ணினார். கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேத வாக்கியங்களை கேட்க எளிமையாகவும் புரியும்படியாகவும் மனதில் நிற்கும்படியாக எடுக்கும் இந்த சிறிய முயற்சிக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் நீங்கள் கேட்கிற பொழுது கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய மனதிலும் நீங்காமல் நிற்கும் என்பது கர்த்தரின் பேரில் விசுவாசம் வைத்திருக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம், புரிந்து கொள்வோம், தேவனுடைய சன்னதியில் சேர்வோம். அவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி அவருடைய நீதியின் பாதையில் நம்மை அழைத்து செல்வாராக. ஆமேன்.